உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 21ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 9ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல பிற்பகல் 1:47 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாக பிற்பகல் 1:47 வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி அஷ்டமி திதி காலை 9:40 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:47 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இன்னைக்கு யார் தருவார் இந்த அரியாசனம்னு மகாகவி காளிதாசர் பாடின காளி மீது பாடின பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பதும், காளி தெய்வங்களுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில் உள்ள உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை தரும். இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களே, இன்னைக்கு ஏ சின்னவனே ஏ பெரியவனே கத்தி தான் கூப்பிட்டாகணும். ஸோ அவனும் வரமாட்டேங்கிறான், இவனும் வரமாட்டேங்கிறான். டேய் வேலை செய்யறதுக்காக யாராவது வாங்கப்பா. இந்த அன்றாடம் நமக்காக பணிபுரிபவர்கள் வருவாங்களா வரமாட்டாங்களா? நீ வேற வெள்ளிக்கிழமையா இருக்கே, நம்ம வேற பூஜை புனஸ்காரம், சாமி சாப்பிடாம தான் எல்லா பூஜையும் செய்வோம், சாப்பிடாம தான் கோயிலுக்கு போவோம், நேம நிஷ்டை எல்லாம் கரெக்டாக தான் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு முன்னுக்கு பின் முரண்பாடான ஒரு நாளாக இருக்கும். சந்திரனுக்கு இன்னைக்கு முன்னுக்கு பின் முரண்பாடாக தான் இருக்கு. அப்புறம் உங்களுக்கு இருக்காதா என்ன? கணக்குகள் தவறாகும், எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வந்துட்டா அது மட்டுமே மெய்யின்னு இருந்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷம். மாமனார், மாமியார், மைத்துனர் அவங்க கிட்ட தான் நல்ல செய்திகள். மாமன் மைத்துனன் உறவுல மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். சார் நிஜமாவா சார்? சந்திரன் நல்ல ஸ்தானத்துல நேரடியாக சஞ்சாரம் செய்யும் பொழுது நேர்பட பேசு, நிமிர்ந்த நில், அச்சம் தவிர. அதை யாருக்கு நம்ம தலைவணங்கி நடக்கணும்? தில்லா நடங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நாக்கு தெல்லேதே அப்படின்னீங்கன்னா ப ப பன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. மௌனம் பல பதில் சொல்லும். யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்காதீங்க. நீங்க பேசுனீங்கன்னாலும் உங்களை நல்லவங்கன்னு யாரும் இன்னைக்கு ஒத்துக்க போறதில்ல. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கன்விக்ஷன், ஒரு விஷயத்தை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுச்சு சார், தொண்டை வறண்டு போச்சு சார், பேசி மாள முடியல அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடையும். உடன்படிக்கை எட்டாத ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். தலை வலிக்குது, தலை பாரம், ஒரு பக்கமா வலிக்குது, ஒரு பக்கமா சாஞ்சு படுத்துட்டேன் போல இருக்கு, கழுத்து ஒரு பக்கமா வலிக்குது அப்படின்னு இந்த ஒரு பக்கமா அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பாரபட்சமா உங்களுக்காக தீர்ப்புகளை வழங்கிடுவாங்க. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு தான் நம்ம கேட்கணும். எந்த நாட்டாமைட்ட போய் கேட்கறதுன்னு தான் தெரியல. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு பண ஆதாயம், மகிழ்ச்சி, சந்தோஷம், எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிள்ளைகள் விதத்துல சந்தோஷம். இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு அவங்க விளையாடுறத பார்க்கிறதோ, அந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்க்கிறதோ, எந்த கவலையும் இல்லாம அந்த குழந்தைகள்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கடகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். புண்ணிய காரியங்கள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், தெய்வத்தினுடைய கதைகள், அடடா இரு காதாலையும் கேட்க என்ன பாக்கியம் செஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு கதை கதையாம் காரணமாம் அப்படின்னு சொல்ற தருணங்கள், கதைக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். காலையிலேயே வாட்ஸ்அப்ல இந்த குட்டி ஸ்டோரி, குட்டி கதை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரவுண்டு தான், ஏறின வாகனம் இறங்கலை அப்படின்னு இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், வந்தோன்னே போயிடலாம், போனோன்னே வந்துடலாம் அப்படின்னு, இந்த உடனே வந்துடுறேன், உடனே போயிடலாம், இந்த உடனே அப்படின்னு இந்த இன்ஸ்டன்ட் டிராவல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உங்கள் வாகனத்துக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே என்னை விட்டுறேன், அங்கேயே என்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லணும்னா பார்த்துக்கோங்க. ஃபியூவல், எரிபொருள், அதே மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்கள், ஏர் செக் பண்ணுறது, அட ஃபியூவல் கூட பாருங்க கீழே இருக்கான் சிம்மராசி நேயர்களே. அப்புறம் எரிபொருள் இட்டு நிரப்ப வேண்டிய தருணங்கள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், தாய் தாய்வழி உறவுகள், எனக்கு ஒரு தாய்மடி அப்படின்னு இந்த அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படிங்கிற பாட்டு என்ன சந்தோஷம்.
கோவில் ஒரு கல்வெட்டுலேயே அதை எழுதி வச்சிருக்காங்கன்னா அப்ப நம்ம கவிஞர் வாலிக்கு என்ன பெருமை இருக்கும். இந்த வாலி மாதிரி பாட்டு எழுத முடியல, அந்த ஒரு பாட்டுல கவிஞர் வாலி எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு. சார் மதர்ஹுட்டு சார், அம்மா சார் ஞாபகம் வந்துச்சு சார், நீங்க வேற ஞாபகப்படுத்திட்டீங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன அலைச்சல், மன உளைச்சல். சார் என்னை யாரும் சரியா புரிஞ்சுக்கல, நான் சொல்ல வந்த விஷயம் வேற, ஆனா அவங்க கேட்ட விஷயம் வேற, நான் தாயேன்னு தான் சொன்னேன், கடைசியில் என்ன நாயேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கான ஒரு சந்தர்ப்பம் கூட கொடுக்கல, ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்கல, ஒரு டீட்டெயில் கேட்கல, சட்டுன்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு முட்டிக்கிறது, மோதிக்கிறது, கருத்து மோதல்கள், கருத்து கந்தசாமி, நீங்களும் கருத்து கந்தசாமி தான், ஆப்போசிட் பார்ட்டியும் கருத்து கந்தசாமி தான். அப்ப கருத்து மோதல், பல விவாத மேடெல்லாம் நடக்குது. உங்களுக்கும் இன்னைக்கு ஒரு விவாத மேடை இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப அரசியல் களம் சூடு பிடிக்க வேண்டிய அமைப்பு. கன்னிராசி நேயர்களே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, நமக்கு இந்த அரசியல்லாம் வராதுங்க, நம்ம நேராக தான் பேசி பழக்கம். கார்த்திக் சார் நீங்க தான் கொஞ்சம் அப்படியே சூசகமா சில விஷயம்லாம் டச் பண்றீங்க. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு இந்த கருத்து மோதல்கள் வரும் பொழுது வளைந்து கொடுத்து போக தெரியணும். கன்னிராசி நேயர்களே சூதானமா இருக்கணும் இன்னைக்கு நாள் பொழுதுல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை, amount has been credited, amount has been transfer. இந்த அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு மெசேஜ் வரலன்னு நீங்க வரல எப்படி வந்து அனுப்பிச்சிட்டிங்களா என்னன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அது என்ன பழக்கம் அது. அட செக் பண்ணுங்களேன், அக்கௌண்ட்ல போய் கூகுள் பேல போய் பேலன்ஸ் பாருங்க, பேங்க் அக்கௌண்ட்ல போய் பேலன்ஸ் பாருங்க, ஏடிஎம்ல போய் பேலன்ஸ் எவ்வளோன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்படி பேலன்ஸை செக் பண்ண வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக. வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், ATM withdrawals, NEFT, RTGS, Google Pay transactions, அதே மாதிரி அமேசான் பே, பாரத் பே, அந்த பே, இந்த பே, பேடிஎம் பே, மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், ஒரு தேவைக்காக கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், நலம் விசாரிக்கிறது, அவங்க கிட்ட அன்பும் பாசமும் பரிவும் காட்டுவதற்கான ஒரு தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், பிள்ளைகளுடன் பிள்ளைகா மகிழ்ச்சியா வலம் பெற வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போக போக நிறைய காரியங்கள் ஜெயமாகும். துலாம் ராசி நேயர்களே வெற்றி வெற்றி அப்படிங்கிறது வெற்றிவேல் வீரவேல்னு சொல்ல வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு செய்தி தான். அந்த ஒரு செய்தியை என் வயிற்றுல ரோஸ் மில்கை வாத்துட்டீங்க, பிஸ்தா மில்கை வாத்திட்டீங்க, பாதாம் மில்கை வாத்திட்டீங்க அப்படின்னு ஒரு நிம்மதி வந்துருச்சு சார். வருமா வராதா, முடியுமா முடியாதா, சப்பா என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க சார். ஸ்டேட்டஸ் செக் பண்றேன், ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணிடலாமா, டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடலாமா, பிரயாணங்கள் சமமா இருக்குமா, இது வேற நடக்குதே, அது வேற வருதே, அப்ரூவல் வேற வரலையே, இந்த அப்ரூவலுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு சார். பாதி தான் சார் கொடுத்துருக்காங்க, கொஞ்சோண்டு தான் சார் கொடுத்துருக்காங்க, சின்னதாக தான் சார் கொடுத்தாங்க. ஆனா அந்த சின்னதே சந்தோஷமா இருக்கும்னா பாருங்களேன், ஒரு 8 ஸ்டெப் எடுங்களேன், வண்ணங்கள் எண்ணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி வஸ்திரம் எங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான நிறம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அது ப்ளூவா டார்க் ப்ளூவான்னு பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபகம், அச்சோ நல்ல வேலை கார்த்தி சார் ஞாபகப்படுத்திட்டீங்க போங்க அப்படின்னு. இந்த ஞாபக மருதிங்கிற விஷயம் இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், தெய்வத்தினுடைய பிரசாதம் உங்களை தேடி வரும். அப்புறம் அவங்களை சும்மா வெறுங்கையோட அனுப்பிச்சிடலாமா? ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்பணும்ல, ஒரு சிறிய ஒரு தொகை கொடுத்து. அவர் வெள்ளிக்கிழமை வேற பிரசாதத்தோட வந்துட்டாங்க. கோவிலில் வேற நம்ம ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்தாப்புல கும்பிடுவோம். அப்புறம் அந்த தெய்வத்தோட ஸ்லோகம் படிச்சிடுவோம், கதைகள் படிச்சிடுவோம். காலையிலேயே ரெடி ஆகிட்டேன் சார் அப்படின்னு. ஊதுபத்தி தீந்துருச்சா, சாம்பிராணி தீந்துருச்சா, பூ சொல்லணுமா, மாலை சொல்லணுமா, பழங்கள் சொல்லணுமா, எதை நிவேதனம் பண்ணணும், என்ன மந்திரங்கள், என்ன கதைகள் அப்படிங்கிறதுல மனசு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. அது கூடிய வெள்ளிக்கிழமை பக்தி. இந்த டிவி ஆன் பண்ணா வேற பாருங்களேன், ஒரே பக்தி பரவசமா படம் ஓடுது. அம்பாள் படமா, முருகன் படமா, பாபா படமா அப்படின்னு, ஆஞ்சநேயரோட கதையா அப்படின்னு. இந்த கதைகள் அப்படிங்கிறது பக்தி மேலோங்கி நிற்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன தன ஆதாயம், சின்ன கல்லும் சின்ன லாபம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். உங்க டேலண்ட் என்ன, உங்க பிரில்லியன்ஸ் என்ன, உங்க மைண்டு ஷார்ப்னஸ் என்ன. ஆனாலும் பாருங்க, இன்னைக்கு நாள் சின்ன லாபத்தை தானே கொடுக்குது. எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதுல பாதி லாபத்தை அனுபவிப்பதற்கான தருணம். உண்மையை பேசி லாபத்தை சம்பாதிக்க வேண்டிய அமைப்பு. ஆமா சார், பொய் பேசினா நிறைய சம்பாதிக்கலாம், ஆனா எனக்கு என்னவோ அது உச்சிதமா படலை அப்படின்னு நீங்களே டவுன் டு எர்த்தா வந்து உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். இப்படிலாம் நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்க மேல ஒரு பாடல் பாடிடுவாங்களே, அதாங்க போயம் போயம். ஸோ இங்கிலீஷ் போயமா, தமிழ் போயமா, தெலுங்கு போயமான்னு கேட்காதீங்க. பாட்டுடை தலைவன் தலைவியை நீங்க தான் பார்த்துக்கங்க. அப்போ சுகமான ராகங்கள், சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். இந்த பாட்டை முணுமுணுக்கிறதுல என்ன சந்தோஷம் அப்படின்னு மகராசி நேயர்களை கேட்டால் தெரியும். மனசுக்கு பிடிச்ச பாட்டை இன்னைக்கு கேட்டுருவீங்க, உங்க மனது அதை சுத்தி வரும் அப்படிங்கிறதான். ஒன்னே ஒன்று, மனதுல வெறுப்பு, கோபம், ஆத்திரம் இதுக்கு மட்டும் இடம் கொடுக்காம இருந்தாலே மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷம் தரும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் நிறைந்த நாளாக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் முடிவெடுக்க முடியாது. சார் ஏன் சார் சந்திரன் சரியா இல்லைன்னா எனக்கு முடிவெடுக்க முடியாது. ஆமா, பதட்டம், பேக் அண்ட் ஃபோர்த்து. சார் ஒரு இதை செய்யலாமா அதை செய்யலாமா முடியல சார், யாருக்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு. இந்த கேட்க தெரியல, ஃபோனில் சார்ஜ் இல்லை, ஃபோனில் சார்ஜ் ஏறலை, சோச்சோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய தடுமாற்றத்தை கொஞ்சம் பார்க்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது, ஹேங் ஆகிக்கிறது, எவ்வளோதான் நம்மளும் டச்சு தெரப்பியில் தேய்க்கிறது. இந்த டச்சு தெரப்பியில் ஃபோனை தேய்க்கிறதுக்கு சார் 10 விரல் மட்டும்தான் சார் எக்ஸசைஸ் பண்ணுது, அது மட்டும்தான் இழைச்சிருக்கு, நம்ம பாடி வெயிட் இழைச்ச மாதிரி தெரியல அப்படிங்கிற கவலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, கண்ட நேரத்தில் தூக்கம் வரும், கண்ட நேரத்தில் பசிக்கும், ஸோ இந்த நேரம் பார்த்து பசிக்குதே அப்படின்னு. நம்ம எப்பவும் நமக்கு விருப்ப உணவு விருப்ப பாடல் தான் கேட்போம். இன்னைக்குன்னு பாருங்க, விருப்பமில்லாத தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சகிப்புத்தன்மை தேவை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை உங்களுக்காக உண்டு. முதல் மரியாதைன்னா மரியாதை, அப்படி ஒரு மரியாதை. அதே மாதிரி அடுத்தவர்களுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுல மீனராசி நேயர்கள் மாதிரி முடியவே முடியாது. இன்னைக்கு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல விளக்கத்தை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தரும். ஒரு 4 பேராவது உங்களை பார்த்து விஷ் பண்ணுவாங்க, குட் மார்னிங் சொல்லுவாங்க, குட் ஆஃப்டர்நூன் சொல்லுவாங்க, ஹலோ சொல்லுவாங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு கேட்பாங்க. அதாங்க நலம் விசாரிக்கிறது, நலம் விசாரிக்கிறது. நலம் நலம் அறிய ஆவல், உன் நலம் நலம் அறிய ஆவல், நலந்தானா நலந்தானா, இப்படி நலம் விசாரிக்க வேண்டிய அமைப்பு. அப்போ எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு நாள். நீங்க செஞ்ச வேலையை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி எப்படி பா அப்படின்னு நம்மளை நம்மளே தட்டி கொடுத்து ஆஸ்போட்டயாமி அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள். எது ஆஸ்போட்டயாமி? அதாவது சபாஸ் அப்படிங்கிறது தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.